அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மனி மதி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு வெளியாகக்கூடிய திரவங்கள் தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து ஒரு மனிதனுக்கு வெளியாகக்கூடிய உடலுறவின் போது இறுதியாக வெளியாகக்கூடிய ஒரு திரவம் தான் இந்திரியம் என்று சொல்லக்கூடிய மணி என்று சொல்வார்கள். இப்போ இதனை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே சொல்லக்கூடிய ஹதீஸில் பார்க்கிறோம், இன்ன மா அர் ரஜுலி கலீலுன் அபியல், அதாவது ஒரு கடுமையான ஒரு வெண்மையாக இருக்கும். அதே போன்று மா உல் மர்அதி ரக்கிகுன் அஸ்பர், பெண்ணுடைய அந்த நீரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு மென்மையான மஞ்சள் நிறத்திலே இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையிலே பார்க்கிற போது இந்த உடலுறவின் போது வெளியாகக்கூடிய இந்த திரவத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆணாக இருந்தாலும் சரிதான், அது பெண்ணாக இருந்தாலும் சரிதான், இரண்டு சாராருக்கும் வெளியாகின்ற போது இந்த இரண்டு வேறுபட்ட தன்மையிலே காணப்படும். அப்போ அது எப்படி அதை காண்பது என்று சொன்னால், உரியவர்கள் அவர்களுக்கு தெரியும், இதிலிருந்து வெளியாகக்கூடிய நீர் இறுதியாக தனக்கு வெளியாவது அவர்களுக்கு தெரியும். அப்போ அந்த நிலையில வந்து இப்படி அது வெளியாகுமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த குளிப்பின் சட்டமாக இருக்கும். அவர்கள் வந்து குளித்து கொள்ள வேண்டும், அவர்கள் வந்து ஜனாபத்துடையவர்களாக இருப்பார்கள் என்கிற ஒரு செய்தி வந்து இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே வந்து இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு சாராரையும் குறிப்பிட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக மதி என்று சொல்லக்கூடியது இப்படி இந்திரியம் வெளியாகுவதற்கு முன்னால் வந்து ஒரு ஆசை நீராக வெளிப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இதனை பொறுத்த வரைக்கும் இது வந்து நாங்கள் குளிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை, ஆனால் முழு முறிந்துவிடும். ஆனால் இது இந்திரியத்தை விட இது ஒரு நஜீஸ் தன்மை வாய்ந்ததாக இருக்கும். இதே அந்த திரவம் வந்து ஆடையில் பட்டால் அந்த ஆடையை கழுவி விட வேண்டும் என்று சட்டங்கள் சொல்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து ஆரம்பத்தில் நான் கூறிய இந்திரியம் என்று சொல்லக்கூடியது வெளியானால் அதை சுரண்டி விட்டால் போதும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சுரண்டி விட்டால் போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நஜீஸாக கருதப்பட்டு இது கழுவப்பட வேண்டும் என்று சட்டங்கள் சொல்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது இது வந்து உழுவை முறிக்கக்கூடிய ஒன்றுதான். இதற்கு நாங்கள் சாதாரணமாக குளிக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அதே போன்றுதான் ஒரு பெண்ணுக்கு வந்து சாதாரணமாக ஒரு ஆசை நீராக ருத்துபான்னு சொல்வார்கள், இது வெளியாகக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் இது வந்து சுத்தமானதாக இருக்கும். இதுக்கு நாங்கள் உழு செய்ய வேண்டிய, அதாவது உழு செய்து கொள்ளலாம், ஆனால் குளிக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அப்போ தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இறுதியாக வெளியாகக்கூடிய ஒரு ஆசை நீர், அதாவது இந்திரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு நீரும், அதே போன்று பெண்ணுக்கும் இறுதியாக வெளியாகக்கூடிய ஒரு நீர் வெளியாகுமாக இருந்தால் அவர்கள் வந்து ஜனாபத் சட்டத்தின் கீழ் வருவார்கள், அவர்கள் குளித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை தான் நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.